என்ன ஏ ஃபோர் ஷீட்டு கொடுக்க போனவனே இன்னும் காணோம், போய் கொடுத்தானா இல்லையா?
நான் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு ரவை கிவ கிண்ட சொல்லியிருந்தாலும் கிண்டி இருப்பேன். அப்பையே பிள்ளைகளுக்கு வயிற்றுக்காவது கொடுத்துருக்கலாம். இந்த மனுஷனை நம்பி கடையில் வாங்கிட்டு வருவாருன்னு காத்திருந்தா காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் ராத்திரி பன்னெண்டு மணி வரையும். இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இவர் இனிமே ஹோட்டலில் வாங்கிட்டு வருவார் வருவாருன்னு விடிய விடிய காத்திருக்க வேண்டியதுதான். நானும் சரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லியார, சரி பிள்ளைகளும் கடையில் சாப்பிட ஆசைப்படுவான்னு தான் சரின்னு சொல்லிட்டேன். இல்லாட்டினா என்னமாவது பண்ணியிருக்கலாம் வீட்லேயே.
இப்போ உங்களுக்குலாம் அப்புறம் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறேன் என்ன, எனக்கு எழுத வேண்டிய வேலை இருக்குது. பேப்பர் வந்துருச்சுல, இனிமே நான் எழுத ஆரம்பிக்கேன். உங்களுக்கு கொஸ்டின் அப்புறம் ரெடி பண்ணி வைக்கேன். எப்படியும் நாளையிலேருந்து தானே டெஸ்ட் வைப்பேன், அதுக்குள்ளே உங்களுக்கெல்லாம் கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆயிரும்.
ஆ சரிப்பா சந்தியா, நீ எழுது.
ஆ சரி.
இந்தா மாப்பிள்ள வந்துட்டான். என்னடா ஆச்சு? ஏ ஃபோர் ஷீட்டை கொடுத்தியா சந்தியா கிட்ட? என்ன சொன்னா? நான் தான் கொடுத்தேன்னு சொன்னியா இல்லையா? என்னல நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், மலை குரங்கு கணக்கு அந்த ஆளு நிக்கா. சும்மா இல்ல மச்சான், வெறுப்பேத்தாத. என்னல என்னாச்சு? எதுவும் சத்தம் கித்தம் போட்டு விட்டாவளா வீட்டுல? சத்தெல்லாம் போடல, வீட்டு வாசல்ல போய் நின்னேன். நிக்கையே ஐயா அம்மா வெளியே வந்தாவ, அந்தால அவிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டே இருந்துட்டேன். அப்போ சந்தியாவை நீ பாக்கலையா? பார்த்து இதை சரண் தான் கொடுத்தான் அப்படின்லாம் போய் சொல்லலையா? வாயில நல்லா வந்துட போதுல. நடுராத்திரி ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. போய் நின்று தர்மடி வாங்காம வந்தேனே திரும்பின்னு நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா நீயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே பேப்பரை? நீ அவ எழுதுறதுக்கு தானே பேப்பர் வாங்கிட்டு வந்தா, வேற என்ன? அவளுக்கு எழுத கொடுத்தாச்சு போல. ஒழுங்கா வீடு போய் சேர்ற வழியே பாரு. என்னடா மாப்பிள்ள நீயே இப்படி பண்ண எப்படில? நானே இந்த பேப்பரை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு கொண்டு வந்தேன். நான் தந்தேன்னு ஒரு வார்த்தை அவகிட்ட பார்த்து சொல்லுவேன்னு நினைச்சேன்னா உன் பாட்டுக்கு அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்க. கடுப்பேத்தாத மச்சான், கொலை வெயில இருக்க உன் மேல. சரி சரி மாப்பிள்ள, கோவப்படாத. நான் சந்தியாவுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டேன், நான் தான் கொடுத்தேன்னு விடு. பாரு, வாங்கின டீ அந்த ஆளை கடந்து ஆறுது. ஒரு டீயை கூட நிம்மதியா குடிக்க விடுறானா இவன்? முத இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும், அப்பதான் நம்ம உருப்பட முடியும். மாப்பிள்ள மைண்ட் வாய்ஸ்னு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கல. ம், உனக்கு கேட்கட்டுன்னு தான் பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா வீடு போய் சேரு. சரி, உனக்கு ஒரு டீ வாங்கி தரட்டுமா? எதுக்கு அதையும் குடிக்க விடாம மறுபடியும் போய் சந்தியா கிட்ட சரண் தான் கொடுத்தான் பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு வான்னு அனுப்புவா தானே? எனக்கு டீயே வேண்டாமா, நான் வீட்டுக்கு போய் தூங்க போறேன். மனுஷனை கடுப்பேத்திக்கிட்டு. இளைய குமார நில்லு, டீயும் போண்டாவும் வாங்கி தரேன். அதை நீயே தின்னல. பைத்தியக்காரன் சொல்றத காதுல வாங்குறானா பாரு. அட இந்த பையன் நமக்கு தெரிஞ்ச பையன்ல, அவன் என்ன இங்க நிக்கான்? எப்பா தம்பி கொஞ்சம் நில்லு. ஐயோ சந்தியா அப்பா. தம்பி என்னப்பா உன்னை இப்போ இங்க அடிக்கடி பாக்குற மாதிரி இருக்கு? ஆ அது ஒன்றும் இல்லை அங்கிள், என் ஃப்ரெண்டு குமாரை பார்க்க வந்தேன். அவனும் நானும் இவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருந்தோம். இப்போதான் அவன் வீட்டுக்கு போனான். அதான் சரி நானும் கிளம்பலான்னு பார்த்தேன். எப்பா ராத்திரி இவ்வளோ நேரம்லாம் வெளியே சுத்திட்டு அலையக்கூடாது. உங்க வீட்டில் பெற்றவங்க தேடுவாவில்ல உன்னைய. அடிக்கடி இந்த ராத்திரி நேரத்துல தான் இந்த ஊர்ல பாக்குற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. ஃப்ரெண்டு எல்லாம் அளவோட வச்சுக்கிடணும். காலேஜில் படிக்கிற நேரத்தில் பேசுறியெல்லாம் காலேஜ் வெளில அதோட விட்டுறணும். இப்படி ஊர் ஊரா ஃப்ரெண்டு வேலை தேடிலாம் அலையக்கூடாது. பைக்கில் இப்படி தூரமாலாம் போயிட்டு அலைஞ்சோன்னு வை, ஏதாவது ஆயிருமோ என்னமோன்னு உங்கள் வீட்டில் பெத்தவியே தேடிக்கிட்டு இருப்பாவ பதட்டத்தில். நீங்களும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க பாருங்க.
ஆ சரி அங்கிள். ஆ சரி, பார்த்து பத்திரம். தெரிஞ்ச பையன்றதுனால தான் உனக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணியே. இப்போ உள்ள பிள்ளைகளு ஒரு சொல்லு பேச்சு கேட்காதுவ. நீ நல்ல பையனா பார்க்க தெரியுது, அதான் சொல்லியே. ஆ சரி அங்கிள், சரி அங்கிள். சரி நான் வாரேன். நல்ல வேளை தப்பிச்சோம்.
எங்க எப்படி இருக்க வேண்டிய என்னைய கொண்டு வந்து சப்பாத்திக்கு மாவு பிணைய விட்டுட்டாவளே. ஓட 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 தூரம் குறையல, பாட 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 பாட்டு முடியல, போக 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 ஒண்ணும் புரியல, ஆக மொத்தம் ஒண்ணும் வழங்கல.
அட வழங்காதவனே, மாவு பிசைஞ்சியா இல்லையா?
பசஞ்சுக்கிட்டே இருக்கேம்மா.
இந்தா பூரி கட்டையை பிடி. இனிமே சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி தேய்ச்சி வை, அம்மா எடுத்து கொண்டு போய் போடுற அடுப்புல.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் வேலையை பாரு, நேரம் ஆகுது.
ஆ சரிம்மா. ஃப்ரீயா சுத்தும் போது ஃபிகர் இல்லையே, பிடிச்ச ஃபிகர் இப்ப ஃப்ரீயா இல்லையே, கையில பேட்டு இருக்கு பாலு இல்லையே, லைஃப் பூரா இந்த தொல்லையே.
என்னாச்சு நம்ம பேராண்டிக்கு? ஏலே பேராண்டி, என்னையா ஒப்பாரி பாட்டு மாதிரி பாடிக்கிட்டு இருக்கா?
என்ன கிழவி?
என்ன கஷ்டையா உனக்கு?
கிழவிக்கு கொழுப்ப பத்தியா? ஒப்பாரி பாடியனாம ஒப்பாரி. நானே என் வாழ்க்கையை நினைச்சு புலம்பி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஏலே உனக்கு என்ன குறை சொல்லு? ராசா மாதிரி தானையா இருக்கா? நல்லா உங்க அப்பையும் நல்லா ஜீன்ஸு பேண்ட்டு சட்டை டிஷர்ட்டுன்னு என்ன அழகா வாட்சி ஷூன்னு வாங்கி தாரான். நல்லா ராசா மாதிரி வச்சிருக்கான். வேற உனக்கு என்ன குறைன்னு நீ இப்போ உனக்கு நீ இப்படி பாடிக்கிட்டு இருக்காயா ஒப்பாரி பாட்டு?
கிழவி ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்லைன்னு இந்த உரல வச்சு உன் மண்டையை உடைச்சு விடுவேன்.
ஐயய்யே, இவன் செஞ்சாலும் செய்வான், கிறுக்கு பிடிச்சவன்.
இப்ப இருக்க நாங்களாம் எவ்வளவுதான் எங்களுக்கு கிடைச்சாலும் நாங்க சோகமா தான் இருப்போம். நாங்க என்ன நைன்டிஸ் கிட்ஸ் மாதிரியா? கிடைக்கலனாலும் பல்ல காட்டிக்கிட்டு திரியதுக்கு? நான்சென்ஸ். ஒரு பீச்சில தனியா அலைஞ்சேன் அலைஞ்சேன், நடு ரோட்டுல அழுதேன் புரண்டேன் கிழிஞ்சேன், வாரம் தாங்கல தாங்கல கழுதே நான் இல்லையே.
ஏ கழுத கழுத,
ஜானு ஏறல ஏறல மூலமா சறுக்குறனே.
ஏ கழுத, இவ்வளவு நேரம் இதை தான் உருட்டிக்கிட்டு இருந்தியாக்கும். இன்னும் பூரிக்கு மாவு உருட்டலையா? உருண்டாதானே நாங்க தோசைகள்ல எடுத்து போட முடியும். நாயே சீக்கிரம் உருட்டல. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் பாட்டு. இந்த வேலையை பூ மாறிட்ட கொடுத்திருந்தா கூட அவ பொண்ணு போல அழகா இவ்வளவு நேரத்துக்கு அவளத்தையும் உருட்டி தேய்ச்சி எடுத்து தந்திருப்பா. உன்னை என்னத்துக்கு தான் பெற்று வச்சிருக்கணும் தெரியல. உன்னைய பெத்ததுக்கு பதிலா ஒரு கழுதையை வாங்கி வீட்டுல விட்டுருந்தா கூட அது கூட போதி சுமந்திருக்கும். நீ என்னத்துக்கு தான் லாக்கி? ஒரு இளவுக்கும் லாக்கி இல்ல.
கிராக்கா மாறிட்டேன், ஜோக்கர் ஆயிட்டேன், ஃபியூஸ் போன பின் பல்புக்கான சுவிட்ச தேடுறேன். நானும் இப்ப சப்பாத்தி உருட்டுறேன்.
இங்க
ராத்திரி வீட்டுக்கு வர நேரமாங்க இது. பிள்ளைகள் பசியில கிடக்குன்னு தெரியாதா உங்களுக்கு?
சரி சரி, மணி என்ன ஒம்பது தானே ஆகுது. எப்பயும் ஒம்பது ரூபா பத்து மணிக்கு தானே சாப்பிடுவீங்க. கொஞ்சம் லேட்டானா போதும், உடனே கத்த ஆரம்பிச்சிருவா. வீட்டில் சாப்பாடு இருக்கும்போது நேரத்தில் சாப்பிட முடிய. இப்போ உங்களுக்கு பசி வந்துருச்சாக்கும். இந்தா பிள்ளைகளுக்கு இதில் சாப்பாடு இருக்கு, எடுத்து கொண்டு போய் கொடு. ஓடு ஓடு, இந்த அப்படி.
ஆமா, நீ எதுவும் செய்யி வீட்டுல என்னமா இருந்தா செய்யின்னு சொல்லியிருந்தா கூட நான் என்னமாவது கடகடன்னு செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துருப்பேன். பிள்ளைகள் பசியில கிடக்காளுவ.
சரி, இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒம்பது ஒம்பது ரூபா இருக்குமா, கொண்டு போய் கொடு. ஒன்றும் தப்பு இல்லை. பிள்ளைகள் படிச்சுட்டு நல்லா அசதியாக இருக்கும், இனிமேல் சாப்பிட்டுட்டு தூங்கும்.
இது லேட்டா எதுக்கு வந்து என்ன நான் உங்ககிட்ட கேட்டேன், என்ன எதுக்கு இவ்வளவு நேரம்னு.
இங்கே பாரு, ஆம்பளை ஆளுகளுக்கு வெளியே போனால் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். ஏன் எதுக்கு என்னென்னலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது லட்சுமி. இந்த அப்படி பிள்ளைகளுக்கு சாப்பாடு இருக்கு, கொண்டு போய் கொடுன்னே.
அதானே உங்ககிட்ட ஒன்னும் பேச ஆகாத.
போ போ, சீக்கிரம் பிள்ளைகளுக்கு போய் சாப்பாடை கொடு, பிள்ளைகள் பசியில் கிடக்கும்.
ஆமா, இவ்வளவு நேரமா பிள்ளைகள் பசியில கிடக்குன்றது தெரியல, இப்பதான் தெரியுதாக்கும். வாயில ஏதாவது வந்துற போது திட்டி விட போறேன். மனுஷனாந்தாலு ஏதோ நமக்கு தெரியாம சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு வாரது.
ஆமாம், சரக்கு அடிக்காவ சரக்கு சரக்கு அடிக்க இவ விட்டுருவாள்ல.
ஆமா, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாதீங்க. உடம்புடியில எவனையாவது பாக்குது, அவன் ஊத்தி கொடுத்தா இவன் ஊத்தி கொடுத்தான்னு சும்மா குடிச்சேன்னு குடிச்சிட்டு வாரது. எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாதீங்க.
ஆமாம், அவ்வளோ எனக்கு ஊற்றி தரணும்னு தானே வாரான்.
எம்மா மக்களே, அப்பா வந்துட்டாவ பாருங்க, சாப்பாடு கொண்டு வந்துட்டாவ. வாங்க அவ்வளோ சாப்பிடலாம். நாலு வாரம் ஓடியாங்கம்மா என் மக்களே. ஐ ஏப்பா சந்தியா, அப்பா வந்துட்டாவலாம், வா வா போய் சாப்பிட போலாம்.
எப்ப வாங்க பூமாரி, சின்ன பொண்ணு, நீங்களெல்லாம் சாப்பிடலாம்.
ஐயோ வேண்டாம் சந்தியா, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆமாம் சந்தியா, நேரம் ஆயிட்டுல, இனிமேல் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கு வரோம் படிக்கிறதுக்கு.
எப்ப இருங்க வே, சாப்பிட்டுட்டு போலாம். எங்க அப்பா பரோட்டா, அப்புறம் நான் இவளுக்கு ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ, ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இல்ல வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. எங்க வீட்லயும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாவுல, வேற அது வேஸ்ட் ஆயிரும். எங்க அம்மா வேற சத்தம் போடுவா.
ஆமாம், எங்கள் அம்மாவும் சத்தம் போடுவாவ. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டாரோம், லேட் ஆயிருச்சு.
இப்ப கொஞ்சோள சாப்பிட்டுட்டு போங்க பே.
வேண்டாம் வேண்டாம், நாங்கள் போயிட்டாரோம். பூமாரி வா, கிளம்புவோம்.
ஆ வா சின்ன பொண்ணு. சொல்ல சொல்ல கேட்காம எப்படி ஓடியாள்வனு பாரு. பெரியம்மா நாங்க போயிட்டாரா ரெண்டு பேரும், நேரம் ஆயிட்டுல. மக்களே சாப்பிட்டுட்டு போலாம் நில்லுங்க.
இல்லை பெரியம்மா, நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டுறோம். பாய்.
நான் கொண்டு போயினாலும் விடுறேன். மக்களே நில்லுங்க. வேண்டாம் பெரியம்மா, வீட்ல சாப்பிட்டுக்கிட்டோம், அம்மா வேற தேடுவாவ. சொல்ல சொல்ல கேட்காம எப்படி ஓடுற அளவு பேரு. சரி வாபா சந்தியா, நம்மளாவது போய் சாப்பிட போவோம்.
ஆ நீ போவ சோனி, நான் தான் இதெல்லாம் மூடி வச்சுட்டு வாரேன்.
நான் போய் பரோட்டா சாப்பிட போறேன். ஏகே
லூசு கிரிக்கி எப்படி அல்ப மாதிரி பறந்து ஓடுது வேறு.
சந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுவோம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள. அப்பதான் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவள் ரிப்ளை மெசேஜ் ஏதாவது அனுப்புவா. வீட்டில் போய் பார்த்துக்கிட்டே ரிப்ளை பண்ணிட்டு தூங்கலாம். நான் தான் உனக்கு ஏ ஃபோர் ஷீட் வாங்கி குமார்கிட்ட கொடுத்தது.
ம் அனுப்பியாச்சு.
யாராவது இந்த நேரத்தில் மெசேஜ் பண்ணுறது டொயிங் டொயிங்னு சவுண்டு இருந்துக்கிட்டே இருக்கு. யாராக இருந்தாலும் சரி சாப்பிட்டுட்டு தான் வந்து ரிப்ளை பண்ணுவேன்ப்பா. பசிக்குது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் மொத. சரி இருந்தாலும் யாருன்னு பார்ப்போமே. ஐயோ ஏ சரணு, இவன் இந்த நேரத்தில் என்ன அனுப்பியிருக்கான்? ஹாய் சந்தியா, உனக்கு ஏ ஃபோர் ஷீட்டு கொடுத்தது நான் தான், குமார். ஓ காட், இந்த பரதேசி தான் வந்து கொடுக்க சொல்லிட்டு போச்சோ. இவன் எதுக்கு இப்போ எனக்கு கொண்டு வந்து தந்தான்? நான் கூட இந்த களை எருமை மாடை தான் சத்தம் போடணும், எதுக்கு இவங்கிட்ட சொன்னா குமார்கிட்ட அவன் கொண்டு வந்து எனக்கு பேப்பர் தந்தான்னு கேட்கணும்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த சரண் எருமை மாடு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இவங்கிட்ட கொடுத்து இவங்கிட்ட இருந்து நம்மக்கிட்ட வந்திருக்கு.
எம்மா சந்தியா சாப்பிடவா?
ஆ இந்த வாரேம்மா. இவன்கிட்ட வந்து பேசிக்கிடலாம், போய் முத சாப்பிடுவோம். இவன் வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறான். யார் இவங்கிட்ட முத பேப்பர் கேட்டது? எப்படியும் அப்பா வரும்போது பேப்பர் வாங்கிட்டு வந்திருப்பாவ. நாளைக்கு காலேஜுக்கு போன உடனே முத வேலையை அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியது தான்.
பரோட்டா தான் நிறையா இருக்குமே, அந்த பிள்ளைகளே சாப்பிட்டுட்டு போயிருந்துருக்கலாம்.
நானும் அதான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அந்த பிள்ளைகளும் நிக்காண்டேன்னு ஓடிட்டு வரல, வேண்டாம் நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடியோன்னு நானும் எவ்வளோ வல்லாதலையா கூப்பிட்டு பார்த்தேன்.
சரி சவத்தை என்ன பண்ண? சரி பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடு.
சரி நீங்க சாப்பிட்டீங்களா இல்லை வீட்டில் வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா உங்களுக்கும்?
நான் கடையில் சாப்பிடல, நேரம் ஆகி போச்சுன்னு வாங்கிக்கிட்டு நேரம் அங்கே தான் வந்தேன்.
சரி சரி, இந்த பரோட்டா நிறைய இருக்கே அதான் கேட்டேன்.
பிள்ளைகளுக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுத்துட்டு மீதி எனக்கு ஒன்று தந்தா கூட போதும்.
இருக்கு இருக்கு, பரோட்டா நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க நீங்க. சரி அம்மா பரோட்டாவை கொடுவே, எவ்வளோ நேரம் தான் உன் கையிலே வச்சுக்கிட்டு இருப்ப, நானும் எப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்குது. கொண்டு அச்சிக்கிறேன் சாப்பிடட்டும், பசிக்குது. எல்லாம் பொறு தாரேன். நீ வந்திருக்கா சந்தியா இங்க, அவளையும் கூப்பிடு சாப்பிட சொல்ல. எப்ப நீ எவ்வளவு நேரமா கத்திட்டு அடக்கா அவளை, வரலன்னா அவ கடக்கா, வந்து பொறுமையா அவ சாப்பிடுவா. எனக்கு முத கொண்டா நான் சாப்பிடட்டும். இந்த அப்படி மனசு எங்க பசியில செத்துட்டு அடக்கான், வராதவளை போட்டு தேடிட்டு அடக்காவ. அடாடாடாடா சால்னா மனமோ மனம். தொட்டபெட்டா ரொட்டு மெல்ல மொட்டை பரோட்டா, தொட்டுக்கல்ல சிக்கன் பரோட்டா, வாவ் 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 பரோட்டா வாவ் சால்னா வாவ். எங்க இருந்தாங்க எந்திரிச்சு வாங்கிக்கிடுங்க.
ஏம்மா எனக்கு எங்கே சாப்பாடு? நான் கேட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தா இல்லையா?
எல்லாம் இருக்கு, இந்தா இதை வாங்கி முத அப்பாட்ட கொடு.
அப்பா ஏ ஃபோர் ஷீட் வாங்கிட்டு வந்தாவளா?
ஆமா ஆமா வாங்கிட்டு வந்தார் வாங்கிட்டு வந்தார், இதை முத அப்பாட்ட கொடுன்னே.
எப்போ இருந்தாங்க?
ஏ ஃபோர் ஷீட்டு வாங்கிட்டு வந்தேன், அம்மா கிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவங்க டேபிளில் வச்சா.
ஆ சரிப்பா.
இந்தா நீ என்னமோ ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் நல்லா என்ன இருக்கு, எடுத்து தின்னு. இப்ப இது பூமாரி மாதிரி இருக்கு. உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, ஏன் வண்டி பஞ்சராகி நிக்குது, மொக்க வீசு கூட கிண்டல் பண்ணுது, சாமி என்ன பங்கம் பண்ணுது. எம்மா ஐ பரவாயில்லையே, சப்பாத்தில செஞ்ச பூமாரி கூட பேசுறா.
என்னது இது? சூனியக்கார பொம்மை ஆனவங்க என்னமோ செஞ்சு வச்சுக்கிட்டு பூமாரி பூமாரிங்க. இலே ஏம்மா நீ எப்ப வந்த? நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அம்மா ஒன்னு என்ன பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கா? உன்னைய சப்பாத்திக்கு பூரி உருட்ட தானே சொன்னேன், நீ என்ன சூனியக்கார பொம்மையை செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா? ஏன் அந்த வீட்டுக்கு சூனியம் வைக்க போறிய நீ? ஏம்மா என் கலை வண்ணத்தை கிண்டல் பண்ணாதம்மா. எவ்வளவு அழகா ஒரு பொம்மை செஞ்சு வச்சிருக்கேன் பூமாரி மாதிரியே. ம், உன் மாமியால செஞ்சு வை. ஏம்மா எப்படி அழகா இருக்கா? தோசை கரண்டிய பழுக்க வச்சு வாயிலே சூடு வச்சு விடுவேன் அம்மா. ஐயோ இந்த கொம்மி செஞ்சாலும் செய்வா. ஏம்மா கரண்டியை தூர எடுமா. உனக்கு என்ன இப்போ உருட்டி தானே வரணும்? எவ்வளவு அழகா உருட்டி தரேன் பாரு. இப்போ சப்பாத்தி உருட்டுறதுல எனக்கு அசால்ட்டுமா, ஈஸி ஜூசி. எம்மா அவனுக்கு மேல நாளைக்கு சூடு வைவ, அப்பதான் இவன் திருந்துவான்.
ஏலா என்ன அவ்வளோ இருக்க என் பேராண்டியை பார்த்தா இலக்காரமா தெரியுதோ? என் பேராண்டியோட அருமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியே.
ஆ அப்படி சொல்லு பாட்டி, நீ தான் என் அழகி. உனக்கு தெரியுது என் அருமை, இதுகளுக்கு தெரிய மாட்டேங்குதே.
ஆ நான் இருக்கேயா உனக்கு, நான் இருக்கேன். நீ எதுக்கும் வருத்தப்படாதய்யா, உன் திறமை என்னன்னு எனக்கு தெரியும். இங்கே எங்கே கிடக்குன்னு தெரியல பத்துக்க ரிமோட்டு எங்கே கிடந்தாலும் தேட பிடிச்சி அந்த ரிமோட்டை எடுத்து கொஞ்சம் அந்த சன் டிவியில் எதிர்நீச்சல் போடுவான் பேரு, அதை எடுத்து வையா. நானும் இவ்வளோ நேரம் மறந்துட்டேன் பத்துக்க எதிர்நீச்சல் போடுவான்னு. உள்ளே போய் படுத்துட்டேன். இவன் எப்போ சப்பாத்தி செஞ்சு நமக்கு தருவா, நம்ம எந்த காலம் திங்கிறது போய் படுத்துருவோம்னு நினச்சேன். அப்புறம் தான் இப்போ தான் ஞாபகம் வருது, எதிர்நீச்சல் போடுவானே வந்து பார்க்காம படுத்துட்டோமான்னு. ஏய் அந்த டிவியை போடியா, ரிமோட் எங்கே கிடந்தாலும் நமக்கு கண்ணு தெரியாது, உனக்கு தான் எங்கே இருந்தாலும் நல்லா அழகாக கண்ணு தெரியும் ரிமோட்டெல்லாம். நீங்கள் தான் எங்கனாலும் ஒளிச்சு வச்சிருப்பிய, எடுத்து அந்த டிவியை முதல் போட்டு விடியா.
கிழவி என்னடா புதுசா நம்மள பாராட்டுதுன்னு நினைச்சேன். பார்த்தா அந்த ரிமோட்டை தேடி எடுத்து டிவியை வைக்கிறதுக்கு தான் அது என்கிட்ட இவ்வளவு பாட்டு பாடி இருக்கு. நான் கூட பாட்டி புகழுதே இவனை பத்தி நினைச்சிட்டேன். கிழவி சும்மா கடை கிழவி, எதிர் நீச்சலும் கிடையாது ஒரு நீச்சலும் கிடையாது. அந்த சீரியலுக்கு பேர் எதிர் நீச்சல்னு இருக்க வச்சிருக்கிறதுக்கு பதிலா எரிச்சல்னு வச்சிருந்திருக்கலாம். அந்த சீரியலை பார்த்தாலே எரிச்சலா தான் வருது. இல்ல சதீஷ், உனக்கு சும்மாவே சீரியல் பார்த்தா எரிச்சலா தான் வரும். ஆனா இப்ப நீ சொன்ன மாதிரி அந்த எதிர்நீச்சலை பார்க்கும்போது எனக்கே எரிச்சலா தான் வருது. அந்த சீரியலுக்கு பேரு எதிர்நீச்சல்னு வச்சதுக்கு பதிலா எரிச்சல்னே வச்சிருந்திருக்கலாம், கரெக்டா இருந்திருக்கும்.
இதுவளுக்கு கொழுப்பை பத்தியா சரசு? உண்மையை தானே சொல்லுதுவே. எனக்கே வர வர அந்த சீரியலை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. பொம்பளை வேலை அந்தாள மட்டம் தட்டி மட்டம் தட்டி நாசப்படுத்தியானவன். அதுக்கு எதிர்நீச்சல்னு பேர் வைக்காமலே இருந்திருக்கலாம், எரிச்சல்னே வச்சிருந்திருக்கலாம் அதுவே சொன்ன மாதிரி. இல்லை மாவெல்லாம் கொண்டாங்க, நானே உருட்டி போட்டுக்கிறேன். இதுவரை நம்பி இதுவட்ட கொடுத்துட்டு போனால் வழங்க தான் செய்யும்.
இல்லை அந்த சீரியலை வைக்க மாட்டியல. கிழவி ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு, கொன்னு போடுவேன்.